திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்களின் வழிகாட்டுதலோடு நல்லூர் தெற்கு ஒன்றியம் சார்பில் தலைமை இளைஞரணி அமைப்பாளர் ஜே. வேல்முருகன் தலைமையில் சிவ தியாகராஜன் செம்பியன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பாரதி ராஜா அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில், இனிப்பு ஆகியவை வழங்கி சிறப்பித்தனர். பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் பங்கேற்பாளர்கள் வி. ஜெயராமன், ஒன்றிய அவைத்தலைவர் வி. சி. ஜெயராமன், மாவட்ட பிரதிநிதி ராஜேந்திரன், ஒன்றிய துணை செயலாளர் வேல்முருகன், மாவட்ட பிரதிநிதி அருணா கோதண்டபாணி, முன்னாள் ஒன்றிய பொறுப்பாளர் கிளை கழக செயலாளர்கள் ஜே. வாஞ்சிநாதன், சுப்பிரமணியன், தட்சிணாமூர்த்தி, ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சுப்பிரமணியன், வினோத்ராஜ், பாலமுருகன், சிலம்பரசன் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.